காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
வணக்கம். என் பேர் அமித் மாத்தூர். நான் பஞ்சாபி அசோசியேஷனோட பிரசிடென்ட். அண்ட் நாங்கள் இது பஞ்சாபி அசோசியேஷன் சோமியம்பாளையமில் இருக்குது, கோயம்புத்தூர். அண்ட் இது வந்து ஒரு 30 வருஷமாக இது இங்கே இருக்குது. 30 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. நாங்கள் வந்து இந்த நாளைக்கு அயோத்தியாவில் வந்து ராம் temple கட்டுறாங்க, அதை கான்செக்ரேஷன் இருக்குது. அதை கோஆர்டினேட் பண்ணி நாங்கள் இங்கே எங்களோட அசோசியேஷனில் வந்து இந்த ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அது பேர் வந்து அகண்ட் ராமாயண். அகண்ட் ராமாயண் அப்படின்னா 24 மணி நேரத்துக்கு துளசிதாஸ் ராமாயணத்தை வந்து அப்படியே ஃபுல்லாக படிப்போம். 24 மணி நேரத்துக்கு படிப்போம். ஸோ இன்றைக்கி காலையில் நாங்கள் கணேஷ் temple எங்களோட அசோசியேஷனில் இருக்குது. அங்கே வந்து இதை வந்து ஸ்ரீ கணேஷ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே ராமாயணத்தை இங்கே எடுத்து வந்து 12 மணிக்கு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு 12 மணி வரைக்கும் இது போகும். மெம்பர்ஸ் வந்து மாறி மாறி வந்து இதை படிப்பாங்க. படித்து நாளைக்கு 12 மணிக்கு இது ஃபினிஷ் ஆகும் வந்து மகாபிரசாதோட இது ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ இதுதான் ப்ரோக்ராம் இது. ஸோ நாங்கள் நீங்கள் வந்தது thank you very much. இது வந்து சன்ஸ்கிருதத்தில் ராமச்சரித்திரமானஸ்னு ஒன்று இருக்குது. ராமச்சரித்திரமானஸ் ரிட்டன் பை துளசிதாஸ். அதை வந்து ஃபுல்லாக படிப்போம். அது சன்ஸ்கிருதத்தில் இருக்குது. அது ஹிந்திலையும் அது அந்த புக்கு எங்கள்கிட்ட இருக்குது. அந்த புக்கு அதுலேருந்து படிப்பாங்க. ஸோ எல்லா மெம்பர்ஸில் பார்ட்டிசிபேஷன் இருக்கும். ஒருத்தர் மட்டும் இல்லை, பண்டித்தும் இருப்பார். அது அவர் கூட மற்ற மெம்பர்ஸும் பாடுவாங்க. கொஞ்சம் டான்ஸ் பண்ணுவாங்க, மியூசிக் இருக்கும், டோல் இருக்கும், தப்லா இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். இது படிக்கிறதுக்கு என்னென்னா, நாங்கள் வந்து இந்த பகவான் ராம வந்து அவர் வந்து மெமரியில் கொண்டு வரோம். அவரோட மெமரியை நம்ம வந்து கொண்டு வரணும். நாளைக்கு வந்து அவரோட temple ரெடி ஆகுது. 500 வருஷத்து வெயிட்டுக்கு அப்புறம் ரெடியாக இருக்குது. ஸோ அவரோட ஹிஸ்ட்ரி, அவரோட லைஃப், அது எல்லாமே வந்து நம்ம ரிமெம்பர் பண்ணுறோம். We are remembering it.
அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராம் காஞ்சிபுரம் வருகை புரிந்தார். காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராம் காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் அருகே உள்ள அபனிஷத் மண்டபத்திற்கு சென்று அங்குள்ள ராம மந்திரம் எந்திரத்தையும் ராமரிடம் பணிவாக உபதேசம் கேட்கும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் செய்தார். பின்னர் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு பெருந்தேவி தாயாரையும் அத்திகிரி மலையில் உள்ள வரதராஜ பெருமாளையும் வணங்கி வழிபட்டார். தஞ்சை மாவட்டம் புன்னைநல்லூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு சுவாமிகளுக்கு பால், சந்தனம், மஞ்சள், தயிர், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் சிறப்பு அம்சமாக தஞ்சையை சேர்ந்த தம்மா ஸ்ரீனிவாஸ் தஞ்சையில் இருந்து அயோத்தி சென்று பிரத்யோகமாக அயோத்தி சரயு நதியிலிருந்து புனித தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு பிரத்யோக தீர்த்தத்தை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது.
வைதேகி வாசரூப ராமநாமம் வாழ்கவே. வாழ்க வாழ்க. அபிஷேகமான புண்ணிய நாம கீர்த்தனம். ராம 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 நாம தாரகம். ராம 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 நாம தாரகம். ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி புத்திதாயகம்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் பாஜக இந்து முன்னணி மற்றும் RSS அமைப்பு சார்பில் அயோத்தியில் நடைபெறவுள்ள ஸ்ரீராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு 1008 தீபம் ஏற்றி வழிபாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு RSS பெருங்கோட்ட செயலாளர் ஆம்ஸ்ட்ராங் பழனிசாமி, நடிகர் ரஞ்சித் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தீபங்களை ஏற்றி விழாவினை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கயத்தாறில் அமைந்துள்ள ஸ்ரீ அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கோதண்ட ராமேஸ்வரர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த 20ஆம் தேதி மகா கும்பாபிஷேகம், காப்பு கட்டுதல், கும்பத்தில் தீர்த்தத்தை நிரப்பப்பட்டு கோவில் வலம் வந்து யாகசாலையில் எழுந்தருள மற்றும் யாகசாலையில் தீர்த்த குடங்களுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலஸ்தானத்தில் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ கோதண்ட ராமேஸ்வரர் சுவாமிக்கு 21 அபிஷேக சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர், கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. 12ஆம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 80% சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் 10,000 முதல் 15,000 வரை சம்பளம்.